மக்களவை தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல தேர்தல் ஆணையர் பதவியை அருண் கோயல் அவர்கள் ராஜினாமா செஞ்சிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தேர்தல் ஆணையர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன? யார் இருந்த அருண் கோயல் அவர்கள்? மேலும் இதனால என்ன மாதிரியான மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த தேர்தல் நடக்கக்கூடிய சூழ்நிலையில நடக்க போகுது? இந்த பாஜகவோட மிக முக்கியமான சூழ்ச்சி என்ன அப்படிங்கறதான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்னும் சிறிது வாரங்கள்ல மக்களவை தேர்தல் நடக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து பாத்தீங்கன்னா தொகுதி பங்கீட்டுல ஆரம்பிச்சு அவங்க கட்சிகளுக்கான எல்லா விஷயங்களையும் பரபரப்பா நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்மளோட இந்திய தேர்தல் ஆணையம் வந்துட்டு இந்த எலெக்ஷனை எப்படி நடத்த போறோம், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கறதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா, இந்திய தேர்தல் ஆணையத்தோட மிக முக்கியமான ஒரு நபர் அருண் கோயல் அவர்கள் திடீர்னு அவரோட பதவியை வந்துட்டு ராஜினாமா பண்றாரு. இன்றளவுக்கும் இந்தியா முழுக்கவும் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியா இது இருந்துட்டு இருக்குன்னா, அப்ப இதன் பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி என்ன, இவர் எதற்காக ராஜினாமா பண்ணணும், இனி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பரபரப்பான ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் இப்ப எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்குமே ஒரு தனிநபர் கமிஷனாக தான் இந்த தேர்தல் ஆணையம் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருந்தது. அதுக்கு அடுத்தபடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் தேர்தல் கமிஷனுக்கு மேலும் இரண்டு கமிஷனர்கள் வந்து பாத்தீங்கன்னா நியமிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நபர்களால தான் இந்த இந்திய தேர்தல் ஆணையம் கமிஷன் வந்துட்டு செயல்பட்டு இருந்தது. இந்த வகையில இப்படி செயல்பட்டு இருக்கும் பொழுது கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அனூப் சந்திர பாண்டே அவர்கள் வந்துட்டு தன்னுடைய பதவியிலிருந்து ஓய்வு பெறாரு. அடுத்தபடியா நம்மளோட தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா ராஜீவ் குமார் அவர்கள் வந்துட்டு இப்ப வரைக்குமே செயல்பட்டு இருக்காரு. அடுத்த வருஷம் இவருமே ரிட்டையர்மெண்ட் ஆக போறாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல அதுக்கு அடுத்ததா தலைமை தேர்தல் அதிகாரி அப்படிங்கிற ஒரு பதவிக்கு வரத்துக்கான ஒரு சூழ்நிலையில இருப்பவர் தான் அருண் கோயல் அவர்கள். இந்த மாதிரி அடுத்ததா தலைமை தேர்தல் அதிகாரியா ஆக போறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது கூட இவர் ஏன் ராஜினாமா பண்ணாரு அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம மத்தியில வந்து பெரிய ஒரு கேள்வியாகவும் இருந்துட்டு இருக்கு. அருண் கோயல் அவர்களை பத்தி இந்த இடத்துல கண்டிப்பா குறிப்பிட்டே ஆகணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இவர் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா இருந்திருக்காரு. திடீர்னு அந்த ஐஏஎஸ் பதவியை இவர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு வராரு. அதாவது நான் என்னோட பதவியிலிருந்து விருப்பப்பட்டு ஓய்வு பெறேன்னு சொல்லிட்டு தான் அருண் கோயல் அவர்கள் அந்த பதவியிலிருந்து ராஜினாமா பண்றாரு. அடுத்த நாளே அருண் கோயல் அவர்களை மத்திய அரசாங்கம் வந்துட்டு தேர்தல் கமிஷனரா நியமிக்கிறாங்க. இது குறித்து சுப்ரீம் கோர்ட்ல பல்வேறு வகையான கேள்விகள் எழுப்பப்படுது. அது எப்படி நீங்க வந்துட்டு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா இருக்கீங்க, உடனே நீங்க விருப்ப ஓய்வு கொடுக்குறீங்க, அடுத்த நாளே உங்களை வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் ஆணையரா நியமிக்கிறாங்க, இதுல என்ன மாதிரியான சூழ்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு மிக ஆதங்கமான பல கேள்விகளையும் வந்துட்டு அருண் கோயல் முன்னாடி வந்துட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தன்னோட ஐஏஎஸ் பதவியை விட்டுட்டு இந்த மாதிரி தேர்தல் கமிஷனரா மத்திய அரசாங்கத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியில இருந்துட்டு இருக்காரு. தற்போது மக்களவை தேர்தலை எந்த வகையில செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாரான்னு பார்த்தா உடனடியா தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வந்துட்டு கொடுத்துட்டு அவரு என்னோட உடல்நலம் சரியில்லை, எனக்கு இது மேல பணிபுரிய முடியாது அப்படிங்கிற மாதிரி சில குறிப்பிட்ட காரணங்களையும் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அந்த காரணங்கள் எதுவுமே நம்பகத்தன்மையுடன் இல்லை அப்படிங்கிறதா இன்னைக்கு இது ஒரு விவாத பொருளாகவும் மாறி இருக்கு. இதற்கு பின்னிலையில இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தலைமை தேர்தல் ஆணையர் இருக்காரு பாத்தீங்களா ராஜீவ்குமார், அவருக்கும் அருண் கோயல் அவர்களுக்கும் ஏதோ ஒரு வகையான கருத்து வேறுபாடு இருக்கு, அதனாலதான் இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பதவியில இருந்து விலகிறாரு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பரபரப்பா பேசப்பட்டுதான் இருக்கு. இருந்தாலும் கூட ஒருவேளை இவர் வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது பாஜகவுடன் இணைந்து செயல்பட்டுருவாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்திகளும் வந்து தற்போது பரப்பப்பட்டுட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி எல்லா நிலைகளுமே இருந்தாலும் கூட இப்போ தற்போது ஆல்ரெடி மூணு பேர் இருக்க வேண்டிய ஒரு எலெக்ஷன் கமிஷன்ல ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அந்த ரெண்டு பேர்ல இப்போ ஒருத்தர் போயிட்டாங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இருந்திருக்கக்கூடிய இந்த ஒற்றை ஆளுமையில இருந்திருக்கக்கூடிய அதே முறை தான் மறுபடியும் அதே வகையில நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய வகையில இப்ப ராஜீவ்குமார் மட்டும் நம்மளோட தலைமை தேர்தல் ஆணையரா இருந்துட்டு இருக்காரு. தற்போதைய மக்களவை தேர்தலையும் அவரே தனிப்பட்ட முறையில எல்லாத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இப்ப இது வந்து அமைஞ்சிருக்கு. இதுல குறிப்பிட்ட சில விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அனுப் சந்திரா அவர்கள் வந்து தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை வந்துட்டு பெறுறாரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில மத்திய அரசாங்கம் ஏன் அடுத்த கட்ட எலெக்ஷன் கமிஷனரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான செயல்பாடுகளையும் செயல்படுத்தல அப்படிங்கிறது இங்க மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருந்துட்டு இருக்கு. அதற்கடையில இப்ப தற்போது அருண் அவர்களும் தன்னுடைய பதவியை வந்துட்டு ராஜினாமா பண்ணிடுறாரு. அப்ப ஒரே ஒருத்தர் மட்டும்தான், நம்மளோட ராஜீவ்குமார் அவர்கள் மட்டும்தான் தலைமை தேர்தல் ஆணையரா இருந்து இப்ப வரக்கூடிய எலெக்ஷன் எல்லாம் நடத்த போறாங்க. இந்த வகையில ஒரு எலெக்ஷன் கமிஷன் நம்ம நாட்டோட ஜனநாயக முறைக்கு மிக முக்கியமான இந்த ஓட்டிங் சிஸ்டத்தை எல்லா வகையிலும் சரியான வகையில நடத்தணும் அப்படின்னா அந்த எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்பேற்பட்ட ஸ்ட்ராங்கான எலெக்ஷன் கமிஷனுக்கே ஒரே ஒரு தலைவர்களை வச்சுட்டு மீதி ரெண்டு தலைவர்களும் தற்போது இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய வேகன்சியை உடனடியா ஃபில் பண்றதுக்காக தானே இந்த மத்திய அரசாங்கம் ஏதாவது வகையில செயல்படணும். எந்த வகையிலுமே செயல்படாம மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பிடிச்சவங்களை வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வகையில தான் இன்றளவுக்குமே அந்த பணியிடங்களை வந்துட்டு பாத்தீங்கன்னா காலி பணியிடங்களாகவே கொண்டுட்டு வராங்க அப்படிங்கிறதா எதிர்கட்சிகளோட மிக முக்கியமான ஒரு கருத்தாவும் இப்ப வரைக்குமே விளங்கிட்டு இருக்கு. இந்த வகையில ஒரு எலெக்ஷன் கமிஷனரை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொசீஜரை நம்ம இந்த இடத்துல கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஒரு புதிய தேர்தல் கமிஷனரை நியமிக்கிறதுக்காக மத்திய சட்ட அமைச்சர் தலைமையிலான ஒரு உயர்மட்ட கமிட்டி வந்துட்டு ஒரு ஐந்து நபர்களை வந்துட்டு சூஸ் பண்ணுவாங்க. அந்த கமிட்டியில யார் யார் இருப்பாங்கன்னா மத்திய அமைச்சர் மற்றும் எதிர்கட்சி தலைவர் மற்றும் பிரதமர் இவங்க எல்லாருமே சேர்ந்துதான் அந்த கமிட்டி மூலமா அந்த ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. பிரதமர் தலைமையிலான அந்த குழு ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவருடைய நேம குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாங்க. குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்கு அடுத்தபடியா அவங்கள வந்துட்டு அந்த பதவிக்கு நியமனம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் தான் இருந்துட்டு இருக்கு. இதற்கு மிக முக்கியமான காரணம் இதுல வந்து இந்த மத்திய அரசாங்கத்தோட மிக முக்கியமான சூழ்ச்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி வரைக்கும் ஒரு தேர்தல் கமிஷனரை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா அங்க வந்துட்டு நீதித்துறையோட பங்கும் மிக முக்கியமாக இருந்தது. அதாவது நம்மளோட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களும் மற்றும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய மினிஸ்டர் மற்றும் பிரதமர் இவங்க எல்லாமே இணைஞ்சு எதிர்க்கட்சியோட தலைவர்களும் இணைஞ்சுதான் ஒரு எலெக்ஷன் கமிஷனரை வந்துட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடு இருந்தது. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க மத்திய அரசாங்கம். கொண்டு வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஜுடிஷியரியோட இன்வால்மெண்ட் இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க இந்த அரசாங்கத்தோட செயல்பாடு மட்டும்தான் அங்க இருக்கணும். இந்த எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான முழு அதிகாரமும் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இருக்கணும். ஜுடிஷியரியில இருக்கக்கூடிய நம்மளோட தலைமை உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு அந்த கமிட்டியில அந்த மெம்பரை செலக்ட் பண்றதுக்கான அதிகாரம் இல்லை அப்படிங்கிற வகையில ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் தற்போது அதற்கு எதிராக பல வழக்குகள்லாம் வந்துட்டு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு இன்னும் இரண்டே நாட்கள்ல அந்த வழக்குக்கான ஒரு ஹியரிங் வந்து வரப்போகுது. அந்த ஹியரிங்ல ஏன் உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி இன்வால்வ் ஆகக்கூடாது, அதற்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற வகையில தான் அந்த வழக்கு தற்போது வந்துட்டு போயிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில எந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியத்துவம் கொடுத்து அழகா உச்ச நீதிமன்ற நீதிபதியை இந்த செலெக்ஷன் கமிட்டில இருந்து ரிமூவ் பண்ணி முழுக்க முழுக்க இந்த மத்திய அரசாங்கத்தோட கையில தான் இந்த எலெக்ஷன் கமிட்டி வந்துட்டு செயல்படணுங்கிற வகையில இந்த மோடி அரசாங்கம் புது புதிய விஷயங்களை வந்துட்டு சூழ்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறதா இன்னைக்கு நம்ம பல செய்திகள் வாயிலாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதை பார்த்துதான் பல எதிர்க்கட்சிகள் மக்களவை தேர்தல் வந்துட்டு தற்போது கண்டிப்பா நியாயமான முறையில நடக்க போகிறது இல்லைன்னு சொல்லி பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. தற்போது பெரிய விவாத பொருளா இது அமைஞ்சிருந்தா கூட இந்த எலெக்ஷன் கமிஷனையும் தாண்டி நமக்கு இன்னொரு விஷயத்துல கண்டிப்பா நம்மளோட பார்வை போயிட்டு இருக்கும். இந்த இவிஎம் தொடர்பான பல சச்சரவுகள் தான். ஒரு எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா அந்த இவிஎம் பத்தியே பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் இந்த மத்தியில வந்து நடந்துட்டு இருக்கு. இதற்கிடையில எலெக்ஷன் கமிஷனே இன்னைக்கு திடம்பட செயல்படல, எலெக்ஷன் கமிஷன்லயே பல்வேறு வகையான குளறுபடிகள் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற இந்த மாதிரியான ஒரு முறை நம்மளோட ஜனநாயக ஆட்சி முறைக்கு இந்த ஓட்டிங் சிஸ்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இப்ப வரைக்குமே அமைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம இதை பத்தி பல்வேறு வகையான விஷயங்களை பேசிட்டு வந்தாலும் கூட இதற்குள்ள இருக்கக்கூடிய சட்ட ரீதியான நுணுக்கங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளோட குடியரசுத் தலைவர் அவருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு அதிகாரம் article three twenty four sub clause two. So இதன் அடிப்படையில தான் ஒரு எலெக்ஷன் கமிஷன்ல எத்தனை நபர்களை வந்துட்டு தேர்ந்தெடுக்கலாம், யார் யாரெல்லாம் இவங்க நியமிக்கலாம்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவருக்கு அதற்கான அதிகாரம் மிக அதிகமாகவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. தலைமை தேர்தல் அதிகாரி மற்றும் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கமிட்டி மெம்பர்ஸ் எவ்வளவு பேர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மிக முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான அதிகாரம் தான் நம்மளோட இந்திய குடியரசுத் தலைவர் கையில இருக்கு. இப்பேற்பட்ட உச்சகட்ட அதிகாரத்தை வந்துட்டு நம்மளோட குடியரசுத் தலைவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலுமே கூட குடியரசுத் தலைவரோட தற்போதைய நிலை நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரைம் மினிஸ்டரால பரிந்துரைக்கப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் குடியரசுத் தலைவர் அவர்கள் ஒப்புதல் கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னாலுமே குடியரசுத் தலைவர் அங்க கேட்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்காங்க. அப்ப இந்த அதிகாரத்தோட நிலை என்ன அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை தான் இன்றளவுமே நம்ம வந்து சர்ச்சையாக பார்த்துட்டு இருக்கோம். இதற்கிடையில தான் இதற்கு முன்னாடி இந்த தேர்தல் ஆணையத்துல பதவி வகித்துட்டு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. அதுல எஸ் ஒய் குரேஷி அவர்கள் இந்த எலெக்ஷன் கமிஷன் பத்தி ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டையும் எழுப்புறாரு. அதாவது நம்மளோட எலெக்ஷன் கமிஷன் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா பாதிப்படைஞ்சிட்டு இருக்கு, ரொம்பவே டேமேஜ் ஆயிட்டு இருக்கு, மக்கள் மத்தியில ரொம்பவே விமர்சனத்தை கூறுற அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டு இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற வகையில ஒரு கிரிட்டிசைஸ் கொடுத்திருக்காரு. நாட்டோட அதிகார நிலையை தேர்ந்தெடுக்கக்கூடிய மிக முக்கியமான துறைகள்ல இந்த எலெக்ஷன் கமிஷன்ங்கிறதுக்கு ஒரு பவர் தனியாவே இருக்கு.
அப்பேற்பட்ட இந்த எலெக்ஷன் கமிஷனையே இன்னைக்கு மக்கள் மத்தியில பல சச்சரவுகளை பேசுற அளவு கூடிய ஒரு விவாத பொருளா மாற்றம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை பார்க்கும் பொழுதுதான் எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப பரிதாப நிலையில ரொம்பவும் அதிகமாக டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிற வகையில தான் அவருடைய கமெண்ட்டை தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு அவங்களோட பர்ஃபார்மன்ஸை இனிமேட்டியாவது மெருகேத்தணும், இந்த மாதிரி பல குறைபாடுகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குறைபாடுகள்லாம் வந்துட்டு நிவர்த்தி செய்யற அளவுக்கு அவங்களோட நடவடிக்கை வந்துட்டு இன்னுமே துரிதப்படுத்தி அமைச்சு இந்த எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு இருக்கக்கூடிய பேரை காப்பாத்தணுங்கிற வகையிலையும் டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்துட்டு ஒரு இன்டர்வியூல தெரிவிச்சிருக்காரு. அதாவது அரசியல் கட்சிகளோட பின்னாடி இந்த எலெக்ஷன் கமிஷன் போயிடக்கூடாது அப்படிங்கறத அவர் இங்க அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப மையப்படுத்தி குறிப்பிட்டிருக்காரு. டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த வகையில அருண் கோயல் அவர்கள் ரிசைன் பண்ணியிருக்காரு, இந்த ரிசைனேஷனை வந்து நான் கண்டிப்பா ஏத்துக்கவே மாட்டேன், அது எப்படி ஒரு தலைமை தேர்தல் அதிகாரியோட ஒரு விவாத பொருள் வருது அப்படின்னா அதை வந்துட்டு நீங்க விவாதம் பண்ணணும், அதை வந்து தீர்க்கறதுக்கான மற்ற நடவடிக்கைகள் ஈடுபடலாம், ஆனா அதை மட்டுமே மையப்படுத்தி உங்களோட பதவியை வந்துட்டு நீங்க ரிசைன் பண்றதுங்கிறத ஏத்துக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமா இருக்குங்கிற வகையில அவரோட கமெண்டையும் தெரிவிச்சிருக்காரு. இந்த வகையில இந்த எலெக்ஷன் கமிஷனை பத்தி பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு இருந்தாலும் கூட நான் இந்த வீடியோட ஆரம்பத்துல சொன்னேன் இந்த அருண் கோயல் அவர்கள் யாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலான்னு. அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்தியாவோட முன்னாள் தேர்தல் ஆணையர் அருண் கோயல் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது பேட்ச்ல ஓய்வு பெற்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரியும் ஆவார். அவர் நவம்பர் மாசம் இருபத்தி ரெண்டுல வந்துட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தோட ஆணையராகவும் நியமிக்கப்படுறாரு. பாட்டியாலாவில பிறந்திருக்கக்கூடிய அருண் கோயல் அவர்கள் கணிதத்துல எம்எஸ்சி படிச்சிருக்காரு. முதல் வகுப்புல முதலிடமும் பெற்றிருக்காரு. அனைத்து தேர்வுகள்லையுமே இவர் சாதனை படைச்சதுக்காக தான் பஞ்சாப் பல்கலைக்கழகம் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சான்சலர் மெடல் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் கொடுத்திருக்காங்க. இந்த வகையில அகாடமிக் லெவல்ல ரொம்பவும் டாப் மோஸ்ட் லெவல்ல இருந்தவர் தான் அருண் கோயல் அவர்கள். இந்த வகையில அருண் கோயல் அவர்கள் இங்கிலாந்துல இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய சர்ச்சில் கல்லூரியில பொருளாதாரம் பாடத்துல முதுகலை பட்டமும் பெற்றிருக்காரு. பின்னர் அமெரிக்காவோட ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலையும் ஜான் எஃப் கென்னடி அரசாங்க பள்ளியிலையும் பயிற்சி பெற்றிருக்காரு. அருண் கோயல் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் விருப்ப ஓய்வு பெற்று இதை தொடர்ந்து தேர்தல் ஆணையராகவும் நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்படி எல்லா வகையிலுமே தன்னுடைய அகாடமிக் ரீதியான ரெக்கார்ட்ஸை ரொம்ப பிளஸா வச்சுட்டு இருக்கக்கூடிய அருண் கோயல் அவர்கள் திடீர்னு அவரோட ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்றாரு. அடுத்த நாளே தேர்தல் ஆணையரா நியமிக்கப்படுறாரு. இப்ப கடந்த லோக்சபா எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி அவரோட இந்த பதவியை ராஜினாமாவும் பண்றாரு. லோக்சபா எலெக்ஷன்ல எங்க நம்ம தோத்துடுவோமோ அப்படிங்கிற பயத்துக்காகவே ஆல்ரெடி நிரப்பப்படாத அந்த தேர்தல் ஆணையரோட பதவியுமே காலியா வச்சுட்டு இப்ப புதுசா ஒருத்தரை வந்துட்டு புஷ் பண்ணி அந்த பதவியை ராஜினாமாவும் பண்ண வச்சுட்டு வெறும் தலைமை தேர்தல் அதிகாரி மட்டும் இப்போதைக்கு இந்த எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எதற்காக உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இன்னைக்கு நம்ம முன்னாடி வந்துட்டு இருக்கு. இதற்கு பின்னில இருந்து பார்க்கும்போது ஒரு ஆழமான ஒரு தகவல் நம்ம எல்லாருக்குமே ஒரு புரிதலை ஏற்படுத்துது. சமீப காலத்துக்கு முன்னாடி தான் சண்டிகரை பொறுத்த வரைக்கும் ஒரு மேயர் தேர்தல்ல ஒரு கவுன்சிலர்களை வச்சிருக்கக்கூடிய அந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலெக்ஷன் கமிஷன் அதிகாரி என்ன பண்றாரு, அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஓட்டுச்சீட்ல ஏதாவது ஒரு கரெக்ஷனை பண்ணி அந்த கரெக்ஷன் மூலமாக கேமரால மாட்டிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதி கிட்ட மிக கடுமையான அளவுக்கு திட்டு வாங்கி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த மோடி அரசாங்கம் இந்த எலெக்ஷன்ல நம்ம எங்க தோத்துடுவோமோ, அப்படிங்கிற ஒரு பயத்துக்காக தான் இந்த எலெக்ஷன் கமிஷனோட மிக முக்கியமான அதிகாரிகளை வந்துட்டு நியமனம் பண்ணாம அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் நினைக்கக்கூடிய பர்சனை வந்துட்டு நியமனம் பண்ணலாம், அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம், ஆல்ரெடி எலக்ட்ரல் பாண்ட்ல வந்துட்டு பெரிய அடியை வாங்கியாச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல எஸ்பிஐயோட மொத்த ரிப்போர்ட்டும் எலெக்ஷன் கமிஷனுக்கு போக போகுது, அப்ப எலெக்ஷன் கமிஷனுக்கு போனா அங்க வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணணும்னா நமக்கு பிடிச்ச நபர்களை வந்துட்டு அங்க நியமனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் இத்தகைய குளறுபடிகளையும் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற கேள்விதான் எதிர்கட்சிகளின் சார்பாகவும் பல பொதுமக்கள் சார்பாகவும் இன்னைக்கு வந்துட்டு எழுப்பப்பட்டு இருக்கு. இந்த காணொலியோட மிக முக்கியமான தகவலை நம்ம இன்னுமே ஆழமா போய் பார்க்கும் பொழுது எலெக்ஷன் கமிஷனோட மிக முக்கியமான ஒரு அதிகாரியை ராஜினாமா பண்ணக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மக்கள் மத்தியில இந்த ஜனநாயக அமைப்பு, இந்த ஓட்டிங் சிஸ்டம் இது எல்லாமே சரியான வகையில தான் நடக்க போகுதா? வருகின்ற லோக்சபா எலெக்ஷன் கூட பாத்தீங்கன்னா குளறுபடிகளை வச்சுக்கிட்டும் பல சச்சரவுகளுக்கு மத்தியில தான் நடக்க போகுதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விதான் இன்னைக்கு நம்ம மத்தியில எழுப்பக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இதற்கு பின்னாடி appointment condition of service and term of office act two thousand twenty three, அதாவது இந்த எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரிகளை அப்பாயிண்ட் பண்றதுக்காகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டத்தினோட மிக முக்கியமான சூழ்ச்சி என்னன்னா நம்மளோட நீதித்துறையை அதுல இருந்து விளக்குறது தான். அப்ப அதன் அடிப்படையில இப்ப தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய ஏடிஆர் மூலமாக போடப்பட்டு இப்ப நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கோட ஹியரிங் வந்துட்டு இன்னும் ரெண்டு மூணு நாட்கள்ல வரப்போகுது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒண்ணு அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டக்கூடிய இந்த ஆக்ட் அன்கான்ஸ்டிடியூஷனல் கொண்டு வரப்பட்டு இந்த ஆக்டின் மூலமாக இனிமே செயல்படுத்த முடியாதுன்னு நீதிமன்றத்தால ஒரு உத்தரவு வந்து அதுக்கப்புறமேட்டு நம்மளோட chief justice of India D Y Chandrachud அவர்களும் இந்த எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற வகையில நிர்ணயம் ஆனால் மட்டுமே தான் வருகின்ற இந்த லோக்சபா எலெக்ஷனோட தேர்தலில் ஒரு நேர்மையான எலெக்ஷன் கமிட்டியை வந்துட்டு அமைச்சு அதன் மூலியமாக இந்த லோக்சபா எலெக்ஷனை நேர்மையான முறையில நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றளவுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெள்ள தெளிவான ஒரு புரிதலை ஏற்படுத்திட்டு இருக்கு. இவிஎம் முறைகேடுல ஆரம்பிச்சு இந்த எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் அதோட முன்னாள் தேர்தல் அதிகாரியே இந்த ஏவிஎம்ல பல வகையான குறைபாடுகள் எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இதுல எண்ணப்படக்கூடிய வாக்குச்சீட்டுகள்ல நம்பகத்தன்மை இல்லாத நிலை தான் இருக்குங்கிற வகையில பல கமெண்ட்ஸை தெரிவிச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த நிலையில மிக முக்கியமா இந்த லோக்சபா எலெக்ஷன் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு தேர்தல் அதிகாரி தன்னுடைய ராஜினாமாவை கொடுத்திருக்கக்கூடிய விஷயத்த பல எதிர்க்கட்சி தலைவர்கள் எந்த மாதிரியான விமர்சனம் கொடுக்குறாங்கன்னா, ஒன்னா மோடி அவர்களோட சூழ்ச்சியின் காரணமா அவங்க வந்துட்டு ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், தலைமை தேர்தல் அதிகாரி அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையான கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருக்கு, அதனால இவர் ராஜினாமா பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதையும் தாண்டி எதிர்க்கட்சிகள் எந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சில வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தோம், கல்கத்தாவோட உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி கங்கோபாத்யா அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்த பாஜகவோட வந்து பாத்தீங்கன்னா இணைஞ்சு மக்களுக்கு சேவை செய்ய போறேன் அப்படிங்கிற வகையில தற்போது அதுல இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த விஷயத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில ஏதாவது எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரி பாஜகவுடன் போய் கைகோர்த்து விடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இது தற்போது பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரா அப்படிங்கிற பல்வேறு வகையான ஒரு விமர்சனம் தான் தற்போது அருண் கோயல் அவர்கள் மீது எழுப்பப்பட்டு இருக்கு. இந்த காணொலியோட மிக முக்கியமா அருண் கோயல் அவர்களோட ராஜினாமா இருந்தாலும் எப்படி அடுத்த தேர்தல் அதிகாரி வந்துட்டு நியமிக்கப்பட போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு புரிஞ்சிருந்தாலுமே கூட இந்த மோடி அரசாங்கத்தோட இந்த ஆட்சியில வருகின்ற லோக்சபா எலெக்ஷன் சரியான முறையில தான் நடக்க போகுதா, இல்ல இதே மாதிரியான குளறுபடிகளோட அவங்களோட ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்காக பல்வேறு வகையான சூழ்ச்சிகளை பண்ண போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க போறோம். எது எப்படி இருந்தாலுமே நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தலைவர் உண்மையாலுமே நாட்டுக்கு சேவை செய்ய தான் வந்திருக்காரா, இல்ல இந்த மதவாத அரசியலை துணிச்சு நம்ம நாட்டோட ஒருமைப்பாட்டை சீர்குலைக்க போறாரா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு நமக்கு எப்பொழுது விடை புரிய போகிறதோ அப்பொழுது மட்டும்தான் நம்ம போடக்கூடிய ஓட்டு சரியான உங்க நபர்களுக்கு வந்து போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கறத இந்த காணொலியோட இறுதியில ஒரு பொதுவான ஒரு கோட்பாடா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை மிக முக்கியமான அருண் கோயல் அவர்களோட ராஜினாமா பத்தியும் அடுத்த தேர்தல் அதிகாரி எப்படி நியமிக்கப்பட போறாங்க அப்படிங்கிற சில தகவல்களை வந்துட்டு பார்த்திருக்கோம். இதே போன்று பல அரசியல் சார்ந்த மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிஞ்சு கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.